வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரிக்கு ஒரு சூப்பரான மாடல் தான் பார்க்க போகிறோம். சாரியோட கலருக்கும் நம்ம பார்டரோட கலரும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் ப்ளவுஸோட கலரும் வந்திருக்கு. இப்போ வந்து ப்ளவுஸ் நல்ல ஒரு வயலட் கலரில் கொடுத்துருக்கு, காப்பர் கலர் பார்டரோட சேர்த்து. பார்டரும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ப்ளவுஸ் பீஸும் வந்து கட் பண்ணி முதுகு பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அவசரமாக தைக்க வேண்டியது இருந்ததுனால நான் வந்து அந்த ஜாயின் பண்ணதை காமிக்கலை. சரி, இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் முதுகு பக்கத்தை வந்து அப்படி நம்ம வந்து உள் பக்கத்தில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயின் பண்ணி பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ஹேண்ட் வாஷ் வச்சு தைப்போம் பாருங்கள். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட ஸ்டைல் எப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நான் வந்து வச்சு தைச்சிக்கிட போகிறேன். இப்போ வந்து அந்த முதுகு பீஸை உள் பக்கமாக மடிச்சுட்டு லைனிங்கோட சென்டரில் மேலேருந்து கீழே வரைக்கும் மார்க்கரால் கோடு போட்டுட்ருக்கேன். இது வந்து நம்ம ஹேண்ட்வாஷ் வச்சு தைக்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறமா ஹேண்ட்வாஷ் வந்து ஒரு 4.5 இன்ச்சு அகலமாக எடுத்திருக்கேன். 2 மடிப்பாட்டு 11 இன்ச்சு உயரம் எடுத்திருக்கேன். இது வந்து பசை பகுதி உள்பகுதியில் இருக்குது. பசை இல்லாத பகுதி இதில் தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ இது 2 மடிப்பாக இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம அந்த கார்னர் இருக்க இடத்த வச்சு கவனித்து மார்க் பண்ணலாம். உயரம் பார்த்திங்கன்னா தையலுக்கு எல்லாமே சேர்த்து 9.5 இருந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம இந்த பக்கத்தில் 9.5 மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட அகலம் 2.5 எடுக்கக்கூடிய இடத்துல 2.75 வந்து எடுக்கணும். நார்மலாக நம்ம எப்போவுமே கேன்வாஸில் தைக்கும்போது 1/4 இன்ச்சு அகலம் அதிகமாக எடுப்போம்ல, அதே மெத்தடில் தான் 2.75 இன்ச்சு எடுத்து பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன். இதுக்குள்ளே நம்ம வந்து எந்த சைஸ் வந்து கழுத்து தேவை இருக்கோ கட் பண்ணிடலாம். நான் வந்து ரவுண்டு தான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த ரவுண்டுக்கு வெளி பக்கத்தில் ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு டேப்போல் அங்கங்கே அளந்து அளந்து நம்ம சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த புள்ளிகள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டோம். வெளி பக்கமாகவும் ஒரு ரவுண்டு வந்து வந்துடும். முதல்ல வெளியில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா உள் பக்கத்தில் இருக்க ரவுண்டை வந்து கட் பண்ணணும். ரவுண்டு வந்து மேலே ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரு அரை இன்ச்சுக்கு கேன்வாஸ் அப்படியே விட்டுட்டு இங்கே இருந்தும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இது மொத்தமாக விரியாமல் மேலே ஒரு ஜாயிண்டோடு இருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம பார்டரில் வச்சு தைக்கணும். பார்டர் வந்து ஒரு 12 இன்ச்சு உயரம் இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீளமான பார்டர்லேயே அதில் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஜாயிண்ட் போட்டுவிட போகிறேன். இப்போது ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு அதே கலர் நூல் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இருக்காது, மேலே தெரியாது. நம்ம வந்து மேலேயும் ஒரு பதிவு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நீளமான அகலமாகவும் பார்டர் வந்து கிடச்சிட்டு கேன்வாஸை வச்சு நம்ம வந்து பார்க்கலாம். கரெக்டான சென்டர் பாயிண்ட் வந்து வர்ற மாதிரி வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து அயன் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கலை. சென்டர் வந்து கவனிச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த கிளாத் விட்டுட்டு நான் வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட போகிறேன். நம்ம வந்து ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ணுவோம். இதில் வந்து நான் இதை மடித்து தைக்க வேண்டியது இருக்குது, அதனால் வெளிப்பக்கமாக அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் வந்து விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ அப்படியே உள் பக்கமாக அந்த அரை இன்ச்சு அளவு கிளாத் விட்டோம் பாருங்கள். கேன்வாஸோட அளவுக்கு சரியாக கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி விட்டு விட்டு பொறுமையாக அந்த மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடலாம்.
இந்த மாதிரி அந்த வளைவுகள் வரும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே கேன்வாஸோட அளவுக்கு நீட்டாக வந்துடும். அயன் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த கேன்வாஸோட உள் பக்கமாக ஒரு தையல் போடலாம், வெளிப்பக்கமாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வேலைகள் வந்து நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம முதுகு பீஸில் உள் பக்கம் மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பக்கத்தில் கேன்வாஸோட நல்ல பக்கத்தை வச்சிடணும். வச்சுட்டு சென்டர் வந்து கரெக்டாக கவனிச்சுட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் கேன்வாஸில் படாத அளவுக்கு தையல் போட்டு கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கேன்வாஸோட உள் பக்கத்தில் அப்படியே ரவுண்டாக தையல் போடலாம். கேன்வாஸில் படக்கூடாது, ஏன்னா அந்த கேன்வாஸ் வந்து நம்ம அயன் பண்ணி தான் எடுத்துருக்கோம். கேன்வாஸுக்கு அப்படியே உள் பக்கமாகவே தையல் போட்டோம் அப்படின்னா திருப்பும்போது ரொம்ப அழகாக வரும். தையல் போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா அப்படியே அந்த கேன்வாஸுக்கு உள் பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடுவோம். அப்படியே அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கட் பண்ணி விட்டுறலாம். நம்ம எப்போவுமே கட் பண்ணோம்ல அதே மெத்தட் தான். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே திருப்பணும் அப்படின்னா அந்த இப்போ நம்ம உள் பக்கத்தில் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க, அப்படியே நல்ல பக்கத்துக்கு வந்துடும். அப்போ நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிசுறு எதுவுமே தெரியாது, நீட்டாகவும் இருக்கும். கேன்வாஸோட வெளிப்பக்கத்துலேயும் பார்டரை வந்து மடித்து தையல் போட்டிருக்கோம். அதுவுமே வந்து நம்ம லேஸ் வச்சு தைக்கும் போதுமே பிரிஞ்சு வராது, ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த கழுத்தோட விளிம்பு பகுதியில் லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரெக்டாக பிடிச்சி வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். கேன்வாஸ் வச்சுருக்கிறதுனால ரொம்ப அழகாக திருப்புறதுக்கு வரும், நீட்டாக இருக்கும். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இனிமேல் வந்து நம்ம இந்த பார்டருக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு தையல் போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாடல் வைக்கிறதுக்காக சேரீயில் உள்ள கிளாத்து 3 இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து முதல்ல 2 கார்னர் அப்படியே நீட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு, நம்ம வந்து முக்கோணமாக மடிப்போம் இல்லையா, அதே மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். எப்போவும் தைக்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் வந்து ஒரு 3-4 பீஸ் தான் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தைக்கணும். மொத்தமாக காமிச்சோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும். ஒரு 4 பீஸ் உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து வீடியோவில் ஒரு 4 பீஸ் தான் ரெடி பண்ணி காமிச்சிருப்பேன். இப்போ அந்த முக்கோணமாக தைச்சிருந்தோம் பாருங்க, அதை மறுபடியும் இன்னொரு மடிப்பாக மடித்து சின்ன முக்கோணமாக நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். பிசுறு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கிராஸில் வந்த மாதிரி இருக்கும், சின்ன பீஸ் ஆகிட்டல, அதனால அதோட விளிம்பில் எல்லா பீஸுமே ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி தையல் போட்டு எடுத்துடணும். இது வந்து கொஞ்சம் மடித்து தைக்கிறது ஒரு 2-3 மடிப்பு, அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு மடிப்பெல்லாம் மடிக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். அதனால் கொஞ்சம் டைம் ஆகும். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த தையலுக்கு வெளியில் நிற்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒரே லெவலுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே இந்த மாதிரி தைக்கும்போது அந்த பீஸ் எல்லாமே ஒரே அளவுகளில் இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு நீட்டாக வரும். இப்போ வந்து நான் ஒரு 30 பீஸ்க்கு மேலே ரெடி பண்ணி எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
சரியாக எண்ணெயில் ஒரு வேளை முடிஞ்சால் எண்ணிக்கிடுங்க. உங்களோட நெக் சைஸுக்கு எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கணிப்பில் வந்துடும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நம்ம அந்த முதுகில் சென்டரில் மார்க் பண்ணி விட்டுட்டு சென்டருக்கு இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் வந்து நான் வச்சு தைக்க போகிறேன். தைக்கிறத பார்த்தா உங்களுக்கு புரியும். பிசுறு வந்து அந்த பார்டருக்கு உள்ளே வந்து வச்சு தைக்கிறேன். மடிப்பு பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி வரும். அப்புறம் மடித்து வச்சு அந்த ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் கீழே பார்த்து வர்ற மாதிரி வரும். இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த லைன் ஃபுல்லாகவே அப்படியே தைச்சிக்கிட்ட போகிறேன். அந்த பிசுறு எதுவுமே சுத்தமாக வெளியில் தெரியக்கூடாது. பார்டரை நீட்டாக அடித்து தான் வச்சுருக்கோம். அதனால் இந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பீஸ் இருக்குல்லையா, அது வந்து ஒரே லெவலில் வர்ற மாதிரி பிசுறு எல்லாமே உள்ளே சுத்தமாக கவர் ஆகிற மாதிரி வச்சு அப்படியே தையல் போட்டு கொண்டு வாங்க. ஒரு பீஸு முடிஞ்ச உடனே அது ஒட்டுன மாதிரியே நம்ம வந்து வச்சு தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். மேலே ஷோல்டருக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு அளவுக்கு இடத்த விட்டுட்டு நம்ம வந்து இது வர்ற மாதிரி வச்சு தையல் போட்டு வெளியில் எடுத்துக்கிடலாம். அந்த சின்ன சின்ன பீஸ் மட்டும் கேப் விடாமல் வச்சு தைங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஷோல்டருக்கு வந்து ஒரு இன்ச்சு கூட நம்ம வந்து ஃப்ரீயாக விட்டு தைச்சிடலாம், அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்களுக்கு முன் பக்கத்துக்கும் இதே மாதிரி தைக்கணும் அப்படின்னாலும் முன் பக்கத்துக்கும் இதே மாதிரி பார்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இன்னொரு பாதி பக்கத்துக்கு இந்த பக்கத்தில் நான் இப்போ எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். அங்கேருந்து எப்படி வச்சோமோ அதே மாதிரி இங்கேருந்து ஆப்போசிட்டில் வைக்கிறேன். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கரெக்டாக சென்டர் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தைக்கலாம். இது பாருங்கள், அங்கே அந்த பக்கத்தில் வந்து கீழே பார்த்துருக்கு. முதல்ல தைச்சதே மாதிரி கொஞ்சம் ஆப்போசிட்டில். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நாள் கூட இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் தெளிவாக கொடுக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம இந்த பக்கம் எத்தனை பீஸ் வச்சு நெருக்கமாக தைச்சிருக்கோமோ அதே லெவலில் இந்த பக்கமும் வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாமே கொஞ்சம் அளந்து அளந்து கட் பண்ணி அதுக்கப்புறமா மடித்து தையல் போட்டு அந்த பிசரெல்லாம் கட் பண்ணி இது வந்து நம்ம வச்சு தைக்கிறோம் இல்லையா, இதுதான் கொஞ்சம் பொறுமையாக வேலை நடக்கும். இதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாடலுக்கு பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ வாங்கியிருப்பேன் அப்படின்னா, ஒரு வெளியில் தைச்சி கொடுத்தா, இது வந்து என்னோடய ப்ளவுஸ் தான், வெளியில் தைச்சி கொடுத்தேன் அப்படின்னா லைனிங் எல்லாமே சேர்த்து ஒரு 500 ரூபாய் வாங்குவேன். ஏன்னா அந்தளவுக்கு இது நம்ம வாங்கினா தான் டைமுக்கு எல்லாமே செட் ஆகும். கொஞ்சம் அவசர நேரத்தில் நான் வந்து இது எக்ஸ்ட்ரா ஒர்க்காக தான் எனக்குள்ள சாரீ அப்படிங்கிறதுனால நைட்டு தான் இருந்து முடிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா கல்யாண சீசன் வந்து கொஞ்சம் இருந்தது, அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. அப்படியே 3 நாள் வீடியோ எடுத்து வச்சாலுமே எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் ஆகிட்டு இன்னுமே 2-3 வீடியோக்கள் வந்து எடிட் பண்ணாமல் இருக்குது. டெய்லி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இதை மறுபடியும் அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், சென்டரில் இருந்து இதை வந்து ஒரு நீளமாக இருக்கதை அப்படியே வந்து கீழே பார்த்து மடித்து வச்சு ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா இது வந்து எப்படி வருது அப்படின்னா சதுர பீஸில் வரும். சதுரம் வந்து கொஞ்சம் கிராஸாக வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வருது. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. சுத்தமாக எங்கேயுமே பிசுறு தெரியாது, கிளாத் எதுவுமே டேமேஜ் ஆகாது. நான் வந்து தைக்கிறதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அந்த முனை வந்து நீட்டிகிட்டு இருக்கலாம், அதை அப்படியே அமுக்கி கீழே மரம் மடித்து விட்டோன்னா அப்படியே ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக விரிஞ்சு வந்துடும்.
அந்த மாதிரி வச்சுட்டு எல்லா பீஸையுமே நம்ம வந்து அந்த நுனியை பிடிச்சி வச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பீடு வந்து வச்சு கோர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. நான் கடைசியில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த மடிப்பு பகுதிக்கு மேலே வருது பாருங்கள், பார்டருக்கு மேலே வருது இல்லையா அந்த மடித்து வச்சுருக்க பீஸ், அது வந்து கொஞ்சம் எனக்கு எலும்புன மாதிரி நின்றுட்டு இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதுலேயே நூல் தெரியாத அளவுக்கு லைட்டாக ஒவ்வொரு தையல் மட்டும் போட்டு விட்டுட்டேன் கடைசியில். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதா? அந்த பக்கத்தில் பாருங்கள், அடியில் விட மேலே இருக்கிறது மட்டும் லைட்டாக நீங்கின மாதிரி தெரியும். அது எனக்கு என்னவோ கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இல்லை. அதனால் அந்த நுனியையும் பிடிச்சி ஒவ்வொரு தையல் வந்து போட்டுவிட்டுறேன். கடைசியில் காமிக்கிறேன். இந்த பக்கமும் அதே மாதிரி தையல் போட்டு முடிச்சுட்டு இப்போ ப்ளவுஸ் மொத்தமாக ரெடி பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், கீழே உள்ள பகுதி மட்டும் லைட்டாக எழும்புன மாதிரி இருக்குது. பார்டருக்கு மேலே வர்றது கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருக்கா? இது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்தது. உங்களுக்கு உங்கள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் விட்டுருங்க. சென்டரில் மட்டும்தான் அப்படி வந்து பீடு வச்சு தச்சிருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது. எல்போ ஸ்லீவ் வச்சு சாரியோட சின்ன பார்டர் வந்து கையில் வச்சுட்டு கையோட விளிம்புலையும் லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். அதே மாதிரி நெக்கை சுற்றியும் காப்பர் கலர் லேஸ் வச்சு தைச்சிட்டு முன்பக்கமும் வர்ற மாதிரி லேஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.